இளைஞர் அணிங்க செயல்படுது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டை தாண்டி இந்த அளவுக்கு நாங்களும் விழா நடத்த முடியும் அப்படின்னு காட்டுறதே நாங்க தான். மும்பையில பெருசா யாரும் மாநிலம் இருக்கு, தொண்டர் அணி இருக்கு, பல அணிகள் இருந்தாலும் இங்க மும்பை மாவட்ட இளைஞரணி அணின்றது தான் தளபதி வரைக்கும் ரீச் ஆயிருக்கும். அதுக்கெல்லாம் மும்பையில் இருக்க தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. அதையும் தாண்டி இங்க தளபதிக்காக உசிரா இருக்கிற என் அனைத்து நண்பர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் விழாவை ஏற்பாடு செய்த கழக தோழர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மும்பை மாவட்டத்தில் இந்த விழாவை ஏற்பாடு பண்ண நம்ம நினைக்கிறோம் விழா வெறும் விழாவா ஆயிட்டு போயிட்டோம் வந்துட்டோம் அப்படின்றோம். இந்த விழாவை ஏற்பாடு பண்ண பல ராத்திரி நாங்களாம் ஒருத்தர் ஒருத்தரும் பல கஷ்டங்களை பட்டு தான் இந்த விழா இந்த அளவு சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த விழாவை ஏற் ஏற்பாடு பண்றதுக்காக தளபதி கிட்ட பல தடவை போயிருந்தோம். மாநிலத்தில் பல தடவை கோரிக்கை வச்சிருந்தோம். இது யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் இந்த வாய்ப்பெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு செயல்பாட்டில் இருக்கிறோம். மக்கள் இயக்கம் அப்படிங்கிற தமிழ்நாட்டில் தாண்டி ஒரு மக்கள் இயக்கம் விறுவிறுப்பாக ஒரு சுறுசுறுப்பாக நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை அடிச்சு சொல்லலாம் மகாராஷ்டிரா தான். மகாராஷ்டிரான்னு சொல்றதை விட மலாடு பகுதியில் தான். மலாடு பகுதியில் வந்து நாங்கள் இதை வேற லெவலில் கொண்டு போகிற ஒரு முயற்சியில இறங்கி இருக்கிறோம். நிச்சயமா தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரியணை ஏற நிச்சயம் நாங்க உறுதிமொழி ஏற்று இந்த நேரத்துல சொல்லிக்கிறோம். அதே போல இந்த விழாவுக்கு வருகை தந்த உங்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. பொருள் வந்து நாங்க ஒரு ஒரு இடமும் தேடி தேடி செய்கிறோம். ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து நல்ல பொருள் போய் சேரணும், நல்ல நல்ல தரமானதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நாங்கள் பொருள் இறக்குனதுலேருந்து போனதுலேருந்து வந்ததுலேருந்து பல கஷ்டங்களை பட்டு தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணோம். இதுக்கு மும்பை மாவட்ட இளைஞரின் தலைவர் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாரு. இதில் கழக தோழர்கள் எல்லாரும் ராப்பாகல் பார்க்காம ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாங்க. அதனால தான் அந்த வய அந்த அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்ய முடிஞ்சது. இல்லைன்னா இது சாத்தியம் இல்லாது. அதனால மும்பை மாவட்ட இளைஞரணிக்கு பொதுமக்களாகிய நீங்களும் தளபதி தோழர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா இந்த மாதிரி பல விழாவை நடத்தி உங்களுக்கு நலத்திட்ட உதவியோ பொருள் உதவியோ இல்லை மக்களுக்கு வேணுன்ற சேவையோ செய்து காமிப்போம். நாங்கள் வெறும் வார்த்தையால் சொல்லலை, இது செயலாக செஞ்சுக்கிட்டு வரோம். மும்பை மாவட்ட இளைஞரணி தரப்புல இருந்து இருபத்தஞ்சு குழந்தைங்களை இலவசமாக படிக்க வச்சுக்கிட்டு வரோம். பயிலகம் நடத்திட்டு வரோம், நூலகம் நடத்திட்டு வரோம், வாரம் ஒரு முறை விருந்தகமும் நடத்திட்டு வரோம். இது தளபதி அறிவிச்ச சொல்லு, நாங்கள் அப்படியே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு வரோம் மும்பையில். அதனால வரும் காலங்களில் நீங்கள் உங்கள் ஒத்துழைப்பு நிச்சயம் எங்களுக்கு வேணும். இந்த விழாவுக்கு ஏற்பாடு செஞ்ச எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி. மணிகண்டன் அவர்கள் கூறியது போல நமது இளைஞ